Pochampally ikat silk cotton saree இந்த நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய கலர்ஃபுல்லான இக்கட் டிசைனுங்க இந்த மாதிரி வருதுங்க. உங்களுக்கு இந்த இது ஃபுல்லுமே உங்களுக்கு பாடி போர்ஷன் ஃபுல்லுமே இந்த மாதிரி வரும். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பாடி போர்ஷன் வரும். இந்த டசல்ஸ் இருக்குது இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு பல்லு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குது. நீங்கள் கட் பண்ணணுன்னா ப்ளவுஸும் நீங்கள் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பல்லு. இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா நல்ல ரிச்சாக இருக்குதுங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் புது கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், Pochampally ikat silk cotton saree இந்த நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம Sai Tex கொடுக்குற மாதிரி மாதிரியான ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், Pochampally ikat silk cotton saree தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த போச்சம்பள்ளி சில்க் காட்டன் saree வந்து கொண்டு வாங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கலெக்ஷன்ஸ், நிறைய அதாவது பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் சாரீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த டிசைன் வருது பாருங்கள். இதுதான் இக்கட் டிசைனுங்க. இந்த மாதிரி வருதுங்க. உங்களுக்கு இந்த இது ஃபுல்லுமே உங்களுக்கு பாடி போர்ஷன் ஃபுல்லுமே இந்த மாதிரி வரும். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்டான saree உங்களுக்கு. இதோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இக்கட் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் காட்டன் அந்த மாதிரியான ஒரு வெரைட்டியில் வருங்க. உங்களுக்கு காட்டன் பியூர் காட்டன் மாதிரி இருக்காதுங்க, இது சில்க் காட்டன். இதுக்கு இக்கட் டிசைன் பார்த்தீங்கன்னா சில சாரியில் வந்து உங்களுக்கு பின்னாடி இந்த த்ரெட்டெல்லாம் வருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தாங்க இந்த பேக் சைட்லுமே இருக்குது. உங்களுக்கு த்ரெட் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் saree. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருதுங்க. Saree வந்து வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் saree. சூப்பரான கலர்ஸ். உங்களுக்கு நல்ல ஒரு பார்ட்டி வேர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு லைட் வெயிட்டாகவுமே இருக்குது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம அதனால் நம்ம வந்து டக்கு டக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வந்து ஒரு பர்பிள் கலர் மாதிரி இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன் வரும். இந்த டசல்ஸ் இருக்குது இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு பல்லு. Saree வேணுமோ நான் இப்படி காமிக்கும் போதே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Pochampally ikat silk cotton சாரீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எப்போவுமே நம்ம Sai Tex பாருங்கள், எப்போவுமே புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதில் வந்து இதுவுமே பார்த்திங்கன்னா ஒன்று. இது வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன் வரும். உங்களுக்கு பல்லு இந்த டசல்ஸ் வச்சுருக்குது இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு பல்லு வரும். நம்ம டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. இது பாருங்கள், ஒரு ஆஷ் கலர்லேயே ஆஷ் கலர் ஒவ்வொரு கலர்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஷேடு ஷேட்ஸ் வந்து நிறைய வந்திருக்குங்க. இது வந்து உங்களுக்கு பல்லு, இது வந்து பாடி போர்ஷன் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு. வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆஷ் கலருங்க, நல்ல ஒரு ஸ்டைலிஷான கலர். இதெல்லாம் வந்து வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப லுக்காக இருக்குங்க, யூனிக்காக இருக்கும். இதில் வந்து இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹைலைட்டடாக இருக்குங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இக்கட் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இது சாரியோட பல்லு உங்களுக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு அழகாக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே சேம் இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸுமே வருதுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. இது வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வருங்க. இது பல்லு. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு லைட் வெயிட் கலெக்ஷன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருங்க. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குது. நீங்கள் கட் பண்ணணுன்னா ப்ளவுஸும் நீங்கள் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் வேர் எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஈஸியாக நீங்கள் இது மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ராமர் ப்ளூ அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு டார்க்கு கலரில் வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது க்ரீனு. இதுதான் உங்களுக்கு பாடி போர்ஷன் வரும். இங்கே பாருங்கள், இது வந்து பல்லு. இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா நல்ல ரிச்சாக இருக்குது, நல்லா கிராண்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. Pochampally ikat silk cotton saree. சூப்பரான ஒரு ரெட்டு. ரெட்டில் பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு ஒரு சூப்பரான ஒரு ரெட்டுங்க. உங்களுக்கு அடிக்கிற மாதிரி இல்லை, நல்லா இருக்குது, மைல்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சாரியோட பல்லு, ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் சொல்ஸில் கேட்குற எல்லா கமெண்ட்ஸ்க்குமே நான் ஒன்று விடாமல் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுவேங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலுமே தெரியும். நீங்கள் ரேட்டு கேட்டாலுமே அதுலேயுமே நான் சொல்கிறேன், வீடியோலுமே நான் மென்ஷன் பண்ணுறேங்க உங்களுக்கு ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் வந்து பல்லுங்க, டபுளாக இருக்கும். நல்ல ஒரு இக்கட் சில்க் காட்டன் சாரீ.
இது பாருங்கள், உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு யூனிக்கான கலராக இருக்குங்க. இது இது வந்து நீங்கள் வந்து க்ரீனும் சொல்ல முடியாது, ஒரு ஆஷ் கலரும் சொல்ல முடியாது, அந்த மாதிரியான ஒரு மிக்சடான ஒரு கலராக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. இது வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நல்ல ஈஸியாக மெயின்டைன் பண்ணணும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பல்லுங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட்டு ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பாடி போர்ஷன். உங்களுக்கு பல்லு பாருங்கள் இப்படி இருக்குது. உங்களுக்கு இந்த வருது. சாரீ எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நிறைய சாரீ, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோங்க. நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வீடியோலேருந்து ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோவில் கமெண்ட் பண்ணவங்க அவங்க பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட மெயில் ஐடி செக் பண்ணி, யார் அந்த கஸ்டமர் செக் பண்ணி அவங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ண. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே வந்து கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மன் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டுருக்குங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களும் நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன் சூப்பரான ரேட்டில் உங்களுக்கு, அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்குமே தெரியும், நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்குமே தெரியும். இந்த கலெக்ஷன்ஸில் எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் வெளியில் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான ஒரு ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளுடைய ரேட்டு எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும்ன்றதை வந்து நம்ம கிட்ட ரெகுலராக வாங்குறவங்க கிட்ட கண்டிப்பாக தெரியும். ஒன் டைம் வாங்கினாங்கன்னா பார்த்திங்கன்னா அவங்க ரெகுலராகவே நம்மக்கிட்ட வாங்குறாங்க, ரெகுலர் கஸ்டமராக ஆயிடுறாங்க. இங்கே பாருங்கள், இது உள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா இக்கட் டிசைனுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Pochampally ikat silk cotton saree. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருதுங்க. Pochampally ikat silk cotton saree. எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குது கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து வருதுங்க. அதனால் எந்த கலெக்ஷன்ஸ்ன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ வந்து கலர் எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் போடாத கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ வந்து குரூப்போட லிங்க், WhatsApp group link வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இன்றைக்கி நாம் புது கலெக்ஷனான போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் தாங்க பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இதில் கொண்டு வந்திருக்கோம். இதில் என்ன சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.